ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்பவே ஹெல்த்தியான ஈஸியான ஒரு paneer recipe பார்க்க போகிறோம். அதுவும் இது ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இது சப்பாத்தியில் உள்ளே வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை மட்டுமே கொடுக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தி. வாங்க இப்போ எப்படி செய்யறது, அதுவும் ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட அன்பான ஒரு ரிக்வஸ்ட் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். இப்போ நம்ம தண்ணி காய வச்சுருக்கோம். 2 பன்னீர் எடுக்க போகிறோம். அது அளவுக்கு மட்டும் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி காய வச்சுக்கலாம். இந்த பன்னீரை இப்போ அலசிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அதில் உள்ளே வந்து எடுக்கும் போதே கொஞ்சம் பாலும் சேர்ந்து தான் வரும். ஸோ அந்த ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை இதே போல் கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை சின்ன சின்ன பீஸ்களாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. க்யூப் சைஸில் இதே போல் கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பீஸ்களாக இருந்தால் மசாலோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். தண்ணி நம்ம காய வச்சுருக்கோம். அதில் இந்த கட் பண்ண எல்லா பன்னீர்களையும் நம்ம போட்டுக்கலாம். 2 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும், கொதிக்க தேவையில்லை. சுடு தண்ணியில் 2 நிமிஷம் மட்டும் போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா ரொம்ப டைட் ஆகிடும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே மசால்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தவாவில் நம்ம தேவையான அளவு ஒரு 75 ml இருக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 50 விட கொஞ்சம் கூடுதலாக இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் இதே போல். இப்போ ஒரு 10 பூண்டை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், அடையாளமே தெரியாத அளவுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம். அதை இதோட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வேலை வந்து ஆகும். நான் சாப்பர் இருக்கிறதுனால அதில் போட்டுட்டேன். ஸோ எனக்கு 10 நிமிஷம் தான் ஆச்சு இந்த டிஷ் செய்கிறதுக்கு. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். பாத்திரம் அகலமாக இருக்கு இல்லையா, அதனால சீக்கிரமாக வெந்துடும். உடனே நிறம் மாறிடுச்சு. ஒரு நிமிஷத்துலேயே நிறம் மாறி வந்துருச்சு. இப்போ இதே போல் க்யூப் சைஸ்லேயே கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். இதே போல் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா அந்த பன்னீரில் ஒட்டாது. ஸோ பா வடிவில்லைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது இந்த அளவுக்கு சும்மா ஒரு 2 திருப்பு திருப்பினாலே போதும். இப்போ வெட்டி வச்சிருக்கிற குடை மிளகாய் வந்து உங்களுக்கு என்னென்ன கலர் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பச்சை கலர் மட்டும்தான் இப்போ இருக்குது, அதனால நான் அதை சேர்த்துக்கிறேன். இது ரொம்பவே ஹெல்தி, அதனால தான் அதை சேர்த்து கொடுக்குறோம். இப்போ சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்க கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு இப்போவே இளநரை ரொம்பவே வந்துருச்சு. அதனால அதெல்லாம் மறையணும்னா கண்டிப்பாக கருவேப்பிலையை எல்லா டிஷ்லையுமே சேர்த்துக்கோங்க. சோம்புத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். இது மிளகுத்தூள், வெள்ளை கலர் மிளகு இருக்கும் இல்லையா, அதில் செஞ்ச தூள். நீங்கள் நார்மல் மிளகு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அது வந்து அரை டீஸ்பூன்.
அடுத்ததான் மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி விட்டுருங்க. பச்சை வாசம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. இதில் காஷ்மீரி சில்லி உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கலரிங் சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், இப்போவே இதோட மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ தேவையான அளவுக்கு, இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மறுபடியும் கலந்து விட்டுருங்க. மொத்தம் 2 நிமிஷம் நம்ம வதக்கியிருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து 2 நிமிஷம் தான் வதக்கியிருக்கோம். இப்போ பன்னீரை சேர்த்துக்கலாம். இதில் பன்னீர் சேர்க்கும் போது மட்டும் அடுப்பு வந்து குறைவாக வச்சுக்கோங்க. நம்ம சுடுதண்ணியில் போட்டனால கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உதுத்து விட்டுக்கலாம். எல்லா பன்னீரையும் இதில் போட்டுட்டு உடனே அடுப்பை மறுபடியும் ஹை ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் கிளற ஆரம்பிச்சிருங்க. இப்போ நல்லா ஈவனாக கோட் ஆகுற மாதிரி கிளறி விட்டுருங்க. ஏற்கனவே மசால் வாசம் மட்டும் நல்லா போயிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பன்னீர் சேருங்க. அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் ஆட் ஆகி வந்துருச்சு. இப்போ இன்னும் நம்ம அந்த பன்னீரில் அந்த மசாலாலாம் படலை. பன்னீருக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அது இது போல் செஞ்சோன்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும். எண்ணெய் இல்லை, அதனால கரையாது. ஸோ நல்லா திருப்பி விட்டுருங்க. ரொம்ப சூப்பராக ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு பாருங்க. கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்க. இது கிரேவி மாதிரி இருக்காது. அப்படியே பன்னீர் எடுத்தீங்கனாலே மசாலும் சேர்ந்து கூடவே வரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு ரோஸ்ட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த பச்சை மிளகாயும் அந்த வெங்காயமும் அப்படியே சேர்த்த உடனே அடுத்தடுத்து சேர்த்தீங்கனாலே இதே அளவுக்கு குக்காகி வந்துடும். ரொம்பவே ஈஸியா 10 நிமிஷத்துல குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பன்னீர் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இதே போல நீங்களும் ஒரு நாள் வீட்டுல செஞ்சு கொடுத்து பாருங்க. உங்க குட்டீஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த 10 நிமிஷத்துல செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான ரெசிபியை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இது போல ரொம்பவே ஈஸியா கொஞ்ச நேரத்திலேயே செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டும் ஸ்நாக்ஸும் நம்ம சேனல்ல வரப்போகுது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க மிஸ் பண்ணாம என்னோட வீடியோ எல்லாத்தையும் பார்க்க முடியும். Thank you.